கறிக்கு தடை, கறிக்கு தடை, கறிக்கு தடை, கறிக்கு தடை. இவன் எல்லாம் என்னட்ட சிறுபான்மை மக்கள் தானே, முஸ்லீமுக்கு எதிராக தானே அந்த தடை. அதையே நீங்கள் பெருசாக பேசி உங்களுக்கு இருக்கிற ஓட்டை இழக்கிறீங்க. நான் ஓட்டுக்கானவனே கிடையாது, இந்த நாட்டுக்கானவன், மக்களுக்கானவன். இஸ்லாமியன்னா செவ்வாய் கிரகத்திலேருந்து இறக்கி விட்டவனா? என் கூட பிறந்தவன், என் அண்ணன் தம்பி, என் மாமன் மச்சினன். இந்த உட்காந்துருக்கான் என் மச்சான். எங்க என் மச்சான் இந்த இருக்கான் என் மச்சான். என் சொந்தக்காரன் தான்டா முஸ்லீமா இருக்கான், எங்கால தான் இருக்கான். காயல்பட்டினத்தில் இருக்கிறவெல்லாம் என் சொந்தக்காரன் பூரா. இளையாங்குடி இப்போ கிழக்கிற புதூரில் இருக்கிறவெல்லாம் என் சொந்தக்காரன் தான். இந்த அயோக்கிய பயலுக்கு சாதி கர்மாந்திரத்தில் வாடா பரப்பையில் என்ன முஸ்லீமா மாறினா வாங்க பாயின்னா, பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறதுக்கு மேல போயிட்டான்டா அயோக்கிய பயலுகளா. என்ன பெரியது என்னமோ முஸ்லீம்லாம் எல்லாம் பாபரினுடைய வாரிசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான், கிறிஸ்தவன்லாம் ராபர்ட் கிளைவன் பேரன் நினச்சிக்கிட்டு இருக்கான். எல்லாம் என் சித்தப்பன் பெரியப்பன். இந்த சாதிய கர்மாந்திரத்தை சகிக்க முடியாம போயிட்டான், அங்க போயிட்டான். மாட்டுக்கறிங்கிறது மாட்டுக்கறி. முஸ்லீமுக்கு எதிரான தடை நான் நினைச்சேன், உன் மாட்டுக்கு எதிரான தடை. பொள்ளாச்சியில சந்தையை விரிச்சோடிச்சா இல்லையா? உச்ச நீதிமன்றம் இப்ப தடை இல்லை, தடையை நீக்குன்னு போட்ட பிறகு சந்தை களை கட்டிச்சா இல்லையா? எழுதி வச்சுக்க, திருவண்ணாமலையில கண்ணமங்கலத்துல நம்ம சித்தப்பனும் பெரியப்பனும் மேலிய தோல்ல தூக்கி உழுதானா இல்லையா? காரணம் என்ன? மாடு கிடைக்கல, கற்காலத்துக்கு தள்ளிட்டான் நம்மள. மாடு என்பது செல்வம், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற என்று தமிழ் மறை கற்பிக்குது. மாடு தமிழர் வாழ்வியலில் ஒன்று, ஒரு பெரிய அங்கம். தற்சார்பு பொருளாதாரத்தின் மிகப்பெரிய பங்களிப்பை செய்வது மாடு. மாடு உழவு, மாடு வண்டி, மாடு வண்டி. நான் விளை வைக்கிற பொருளை தூக்கிட்டு போயிடும், எனக்கு உழவுக்கு உழும். இதுக்கு நன்றி கடனுக்கு நான் விளை வச்ச பயிரில் தாளை அறுத்து வைக்கோலா போடுவேன். நான் என் நெல்லை அறுத்து நெல்லை எடுத்துட்டு தவிடு உம்மி அதுக்கு போடுவேன். சாப்பிட்டு பழைய கஞ்சியை ஊற்றுவேன். இதுக்கு பரிகாரம். அது எனக்கு சாணியை தரும். அந்த எருவை தூக்கி ஒரு நிலத்துல போடுவேன், உரம். திருப்பி உழுவேன், மறுபடியும் விளையும். இது ஒரு சுழற்சி. இதுதான் தற்சார்பு. இந்த தற்சார்புல அடிக்கிறான் இவன். ஏன் அடிக்கிறான்? மாடை ஒழிக்கணும். மாடை ஒழிக்கிறதுக்கு ஜல்லிக்கட்டை தடை பண்ணணும்னு நினைச்சான், முடியல. பல பேர் போராடி தடுத்துட்டான். இப்ப என்ன பண்றான்? கறிக்கு தடை. மாட்டை வாங்கவோ விற்கவோ முடியாது. இது கறிக்கு விற்கிற மாடுன்னு எப்படி கண்டுபிடிப்ப?
முடிஞ்சு. இப்போ என்ன பண்ண, டிராக்டர் வச்சிருக்கிறவன் தான் உழவு செய்ய முடியும். ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வச்சு உழவு மாடை வச்சு உழுகிறவன் விவசாயம் செய்ய முடியாது, ஏன்னா மாடு இல்லை. இப்போ டிராக்டரு, டிராக்டருக்கு போகணும். டிராக்டர் உற்பத்தி செய்கிறவன் முதலாளி, லாபம், இவனுக்கு கமிஷன் கிம்பலாம். நல்லா கவனிச்சுக்கணும். மாடு சாணி, மாடு மூத்திரம் உரம், மாடு சாணி உரம். இப்போ மாடை காலி பண்ணணும். இந்த இயற்கை உரத்தை விட்டு நான் வெளியில் வரணும். ரசாயன உரம். இந்த நாடு ஜிஎஸ்டியில் இயற்கை உரத்திற்கு வரி போட்டிருக்கு, இயற்கை உரத்துக்கு. இப்போ இப்போ இந்த பாருங்க, இந்த மாடை காலி பண்ண வந்து ரசாயன உரத்துக்கு திருப்பி வருவேன். ரசாயன உரம் யாருது? முதலாளி. இது முதலாளி கிட்ட கமிஷன் இருந்து தெரியுதா? இவங்க பிரதமர் இல்லை புரோக்கர்னு உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். நல்லா கவனிச்சுக்கணும். நல்லா சொல்றேன். பண மதிப்பிழப்பு, பணம் செல்லாது, கேஷ்லெஸ் எக்கனாமி. ஓகே, என்னடா பண்றது? நேரடியாக செல்போன் டிரான்சாக்ஷனுக்கு வந்துருங்க. செல்போனை யார் ராஜா உற்பத்தி செய்யறது? முதலாளி. சிம் கார்டு யார் ராஜா உற்பத்தி செய்யறது? முதலாளி. இப்போ இந்த திட்டம் யாருக்கானதுன்னு உனக்கு தெரியுதா? அதனால தான் சொல்றேன் இவன் புரோக்கர். சரியான ஆளு நேருக்கு நேரம் நின்று இல்லை புரோக்கர் இல்லைங்க, அவர் பிரதமர். வாதிட்டு வெல்றா பார்ப்போம், வெல்லு பார்ப்போம், வெல்லு. ஜப்பானுக்கு போறது. ஐம்பது கோடி இளைஞர்களை வைத்திருக்கிறோம், எங்கள் நாட்டிற்கு வாருங்கள், தொழில் தொடங்குங்கள், நிலம் எவ்வளவு வேணாலும் பறித்து கொடுக்கிறோம், நிலத்தடி நீரை எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக் கொள்ளுங்கள், மின்சாரம் எவ்வளவு வேணாலும் தருகிறோம். ஒரு மணி நேரம் மின்தடை ஏற்பட்டு உற்பத்தியில் இழப்பு ஏற்பட்டால் மத்திய மாநில அரசுகளை அதுக்கு இழப்பீடு தருகிறோம். புரிந்துணர்வு ஒப்பந்தம். ஓடியா ஓடியான்னு ஏலம் போட்டு நாட்டை வைக்கிறதுக்கு பேர் என்ன? ம் இப்போ நான் ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கேன். எனக்கு வீடு வாங்கி கொடுக்குற ஒரு தரகர் சார், அருமையான வீடு sir, twenty four hours water facility sir. அவர் மொழியிலே சொல்கிறேன், ஜிலு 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 ஜிலுன்னு காற்று சார். அரை கிலோமீட்டரில் பஸ் ஸ்டாண்டு சார், பக்கத்தில் ஹாஸ்பிட்டல், தேட்ரு எல்லாம் இருக்குது சார். பக்கத்தில் கோயில் கீழ் எல்லாம், அருமையான பாதை, ஒரு டீசெண்டான ஏரியா சார். ஒரு ரவுடி கிவிடி பிரச்சனை கிச்சனை ஒன்றும் இருக்காது சார். அருமை. ஹவுஸ் ஓனர் தங்கமானவர் சார், தங்கமானவர். ஒன்றாந்தேதியிலேருந்து அஞ்சாந்தேதியில் ஒரு பத்தாம் தேதி வரைக்கும் வாடகை கொஞ்சம் தள்ளி கொடுத்தா கூட கண்டுக்கிற மாட்டார் சார். சரி சார் போவோம் சார். அங்கே பண்ண அவர் சார் கண் பார்ட்டி சார். வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்றது லட்ச ரூபா சம்பளம் சார், ஒன்றாந்தேதியில் அஞ்சு நாள் டான்னு வாடகை கொடுத்துருவார் சார். பெரிய இல்லை சார், அவரே ஒரு பொண்டாட்டி ரெண்டு பிள்ளைகள் அவ்வளோதான் சார். இப்போ தண்ணி கிண்ணி போட்டு சிலம்பாது சார். நல்ல டீசென்ட் பார்ட்டி, வீடு கொடுக்குறோம் சார். ஓகே, எனக்கிட்டையும் கமிஷன், வீட்டுக்கார்ட்டையும் கமிஷன். இவனுக்கு பேர் வீட்டு புரோக்கர். இங்கேருந்து ஒருத்தர் போய் ரஷ்யாவில் மேக் இன் இந்தியா, எல்லாரும் வாங்க இந்தியாவில் மேக் பண்ணுங்க.
அது Russia made in made in Russia, made in China, made in America, made in Japan. இது மேக்கின், இது வாடகை தாய். கர்ப்பப்பை என்னது, புள்ள என்னது இல்லை. இதான் மேக் இன் இந்தியா. நாம மேக் it இந்தியாங்கிறோம், மேட் இன் இந்தியாவை மாத்துங்கிறோம். இது நுட்பமாக விளங்கிக்கணும். இந்த பொருளாதார கொள்கை எவ்வளோ ஆபத்தானதுன்ட்டு. ஊர் ஊராக ஓடி போய் எங்கள் ஊருக்கு வாங்க, எங்கள் ஊரில் வந்து முதலீடு செய்யுங்க, எங்கள் ஊரில் வந்து தொழில் தொடங்குங்க, make it India, make in India, இந்தியாவில் மேக் பண்ணுங்க. இதுக்கு பேர் என்ன? நாட்டு புரோக்கர். அவர் வீட்டு புரோக்கர், இவர் நாட்டு புரோக்கர். இதை மாற்றணும். இதை மாத்துறதுக்கு என்ன பொருளாதார கொள்கை? காந்தி கண்ட சுயராஜ்யம், பெருந்தலைவர் காமராஜர் கண்ட தற்சார்பு. சென்னை மெரினா கடற்கரையில் கூட்டம் நடக்குது. இப்படி புறங்கை கட்டிக்கிட்டு, ஏப்பா ஏய், ஊரா நாட்டில் சோத்துக்கு கையேந்திரதுக்காப்பா போராடி சுதந்திரத்தை பெற்றோம், நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குவோம்ப்பா, அதானப்பா எல்லாத்துக்கும் நல்லதுன்றாரு. அவருக்கு தற்சார்புங்கிறது தெரியல, ஆனால் அவர் சொல்றதுக்கு பேர் தற்சார்பு பொருளாதாரம். உங்களுக்கு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த பொருளாதார கொள்கையை, காந்தி கண்ட சுயராஜ்ய கொள்கையை, காந்தியினுடைய தனிச் செயலாளர் ஐயா ஜேசி குமரப்பா கண்ட தற்சார்பு பசுமை பொருளாதாரத்தை என்னைக்கு என் நாடு கையில் எடுக்குதோ அன்னைக்குத்தான் இந்த நாடு வாழும் வளரும். இப்ப நாம கொண்டிருக்கிற பொருளாதாரம் சந்தை பொருளாதாரம். சந்தை பொருளாதாரம், சந்தை அப்படியே இருக்கும். வியாபாரி வருவான், ஒரு வாடகைக்கு ஒரு கடையை போடுறதுக்கு ஐம்பது ரூபா கா காசு கொடுப்பான், பொருளை வித்துட்டு போயிடுவான். சந்தை வெறுமை வரிச்சு கிடக்கும். அதான் இந்த நாடு.